உனக்கு அவனுக்கு அடிச்சுதாங்க, அடிச்சுதான் அவனுக்கு அடிச்சுதான்.
என்ன எது ஆசை
எங்க எதுக்கு ஆசை இருக்குது? நான் என் வீட்டுக்கு போறேங்க.
டேய், உனக்கு அடிச்சுதான்.
கிளம்புறாமே,
குடியா மாத்திரை ஒன்று குடியா.
உன் வேலை நிக்கிற வேலை காவல்ல.
இந்த பாரு, இப்ப அடிக்கிறாங்க இல்ல, அங்க போ அங்க போ, அங்கிட்ட அம்மா மசம் மாறிட்டு போறாங்க.
கண்ணே
சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா.
ஏய்
ஞானற்கரும்பினையா கண்ணே, ஞானற்கரும்பினை
நம்ம பீ போய்
நயமுள்ளதில் அதையே வேண உள்ள ஞானியை மீன கொடியது மின்னிட்ட புட்ப பானங்கள் அனைத்தையும் அவன் பாண்டிட விடுத்தான். அவன் ஆவி சோர்ந்திடவே அங்கே என்னை அழகனை அறிக்கின்றானே. கண்ணே அனுகிரகம் செய்தருள் மாதே எந்த நாசக்கிணைய பார்த்து கண்ணே அனுகிரகம் செய்தருள் மானே அசக்கிணைய பார்த்து அனுகிரகம் செய்த வார்த்தை அன்பக பிள்ளை இனம் காக்கும் என் புனம் காக்கும் மடமானே அனுகிரகம். கண்ணே மின்னலொளி, இப்பொழுதுதான் உனக்கு என் மீது கருணை பிறந்திருக்கிறதா?
சொல்லுங்க நாதா. 9 வருஷமா என்னை விட்டுட்டு போயிட்டீங்கன்னா அம்மோன்னு நடு தெரியல, சும்மாதான் பத்து கிடக்குறேன் நாதா.
ஆஹா, ஐயோ ஐயோ, இப்பொழுதுதான் உனக்கு என் மீது கருணை பிறந்திருக்கிறதா?
ஐயோ நாதா, உனக்கு என் மேல இவ்வளவு ஆசை. ஐயோ நாதா மெதுவா அடிங்க நாதா.
கண்ணே,
ஐயோ நாதா மெதுவா அடிங்க, இடி மாதிரி வீயுது.
கண்ணே, எத்தனை நாட்களாக உன்னை விருந்து ஏக்கம்.
ஐயோ நாதா மெதுவா அடிங்க, இடி மாதிரி வீயுது.
அத்தான் என்று சொல்லும் சத்தான வாய்த்திறந்து முத்தான வாய்த்திறந்து ஒரே ஒரு வார்த்தை அத்தான் என்று சொல்ல மாட்டாயா?
எம்மோ எம்மோ ஐயோ நாதா, 9 வருஷமா நான்
கண்ணே, ஆவலாக ஓடோடி வந்திருக்கும் இந்த அர்ஜுனனை பார்த்து அத்தான் என்று ஒரு வார்த்தை சத்தாக உரைக்க மாட்டாயா?
சொல்லுங்கள் மாமா. ஐயோ
உரைக்க மாட்டாயா?
நாதா, 9 வருஷமா தர பார்த்துட்டு வந்துக்கிறீங்களே, எனக்கு வர ஒரு முழு பாடி வாங்கி வரக்கூடாதா?
ஆமாம் கண்ணே. கண்ணே, நம்முடைய இல்லத்திற்கு அழைத்து சென்று உனக்கு என்னென்ன வேண்டுமோ
பாவாடை கீஞ்சி போச்சு. இல்ல நாதா, இனிமையான குரல்.
அனைத்து நான் எடுத்து தருகிறேன்.
ஐயோ
இந்த அன்பான உதட்டை பார்த்து எத்தனை நாட்கள் ஆகிறது?
வேணாம் நாதா, கில்லாதீங்க நாதா, சேதம் வந்துட்டு போகுது.
கண்ணே,
சொல்லுங்க நாதா. நாதா, நான் இவ்வளோ கணக்கு கட்டி பிடிக்கிறேன், அப்போ கூட உடம்பு பத்த மாட்டேன் நாதா. எங்கேயாவது பசிக்கிறீங்க யானை மாரி நாதா. எம்மா
கண்ணே மின்னலொளி,
நாதா, எனக்கு ஒரு முத்தா ஒரு உமா கொடுங்க.
நீ
ஐயோ எனக்கு எவ்வளோ எவ்வளோ ஆசைன்னு தெரியுமா
நீ ஒரே ஒரு முத்தம் கொடுக்க மாட்டாயா?
நாதா? புடவை ஒரே போட்டு நத்தமாக்குது நாதா.
ஒரே ஒரு முத்தம் கொடுக்க மாட்டான்.
ஐயோ ஐயோ அப்பா, எப்படி வந்தாலே எப்பா நான் மாட்டிருந்தே இப்படி நான் மாட்டிருந்தேன், அது போட்டுருக்கோம் அப்பவே. அடா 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 மகாராஜா, அட விட்டு பீராயிரியா.
டாய், என்னுடைய மனைவி அல்லவா நான் துரைத்து வருகின்ற போது, ஆனால் என் மனைவிதான் என்று நான் உன்னை கட்டி தழுவுகின்ற போது பார்த்தேன்.
ஆ
பெண்களுடைய தேகமே ஆகிய மல்லிகை பூவை போன்றுமா மிருதுவாக தோன்றும் சொல்லுறும் வைரமாக தோன்றிடும் கருவமேது என்று பார்த்தேன். உன் உருவத்தை நான் தழுவி பார்க்கின்ற அளவிலே பாறாங்கல் தோன்ற மாதிரி இருந்தது.
ஐயா,
ஈச மரமாட்டம் சொர சொர சொரான்றதுடா.
நீ என்ன சொன்னடா?
ஆனால் அந்த குரலை கேட்டேன். அந்த ஜாமத்துக்குள்ள நரின்னு ஒண்ணு இருக்கும், அதான் பூவும். அது போல.
உனக்கு வேலை இல்லடா, வீட்டுக்கு போன சொன்னே இல்லையா?
ஆமா.
வீட்டுக்கு போன பாரு, என் பொண்டாட்டி தொடப்பாடு தூக்கி ஓடியாடுறான். டேய், இந்த புடவை எதுவுமே தோசை ஏற்ற மாட்டான்னா.
ஆமா.
சரி எத்துன்னு வந்தேன் நானும். சரி பொண்ணு சேலை காட்டுறாங்களே, நம்மளை கட்டி பார்ப்போம் அப்படின்னு. இந்த பாருங்க ஐயா மகாராஜா, இங்கே பாரு, என் பொண்டாட்டி பேர் கட்டிக்கினேன் சும்மா அழகாக நடந்து நடந்து வந்தேன்.
ம்.
நடந்து வந்த பாரு, நானே நான் வேகமாக வந்து பாரு, நீ படால்னு கட்டி புட்டுங்க பாரு.
வரலாமா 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 வரலாமா?
ஐயோ இருங்க இருங்க, ஐயா அப்படியே விட்டு பீராயிரியா.
டேய்
ஒரு மயிறு மோசம் மூஞ்சுக்கும் மஞ்சா பூசம் மூஞ்சுக்கும் வித்தியாசம் தடவு தடவு தடவுறியாங்க ஐயா.
டேய், இன்னொரு முறை வருவியா?
ஓ ஐயோ, நான் வரமாட்டேன்.
வரக்கூடாது.
ஐயோ, நான் வரமாட்டேன்.
அரகரா சிவசிவா கங்காதரா, இதுவும் சோதனை தானா?
கங்காதரா
ஈசா மகேசா பார்வதியா நேசா, அரகரா சிவசிவா.
கண்ணே மின்னலொளி,
பூஜை செய்யும் மாதரையும் ஆசையுடன் தேர வந்த மூடரே குடி கேடடியே.
பூதத்தையும் மாதரையும் ஆசையுடன் சேர வந்த மூடரே குடி கேடரே. ஈசல்லிங்கத்தை கால எட்டி உதைக்க இது நியாயமா அநியாயமா? அநியாயமா? ஈசல்லிங்கத்தை கால எட்டி உதைக்க இது நியாயமா அநியாயமா? அநியாயமா? கணவர் வருவாரா, கட்டி செல்வாரா, கூட்டி செல்வாரா என்று சிவபூஜை நான் செய்தேனே. என் சிவபூஜை முடிய 15 நாள் இருக்கிறது. அதற்குள்ளாக ஓடோடி வந்து என்னை கட்டிப்பிடித்து ஒரு நியாயமா, நீதியா, தர்மமா? தர்மமா? இது சந்திரகுலத்துக்கு அடுக்குமா?
ஓ அரியண்ணன் உரைத்தார் என்று கன்னியருக்கான வந்தேன்.
கணவனை
அண்ணனும் அழைத்தார் என்று கன்னியருக்கான வந்தேன். கடுந்து பேசுவது நியாயமா? என்னை கடிந்து பேசுவது நியாயமா? பாவையே இந்த கோபம் நியாயமா? ஏன் அண்ணனும் அழைத்தார் என்று கன்னியரே காண வந்தேன். பெண்ணே, என்னுடைய அண்ணன் வார்த்தை கேட்டு நான் வந்தேன். உன்னை பார்த்தவுடனே தீராத விரகதாபம்.
தொடாதே
அரகரா சிவ சிவா சிவ சிவா
தொடாதே,
தொட்டால்
நீ கேட்கணும். தொட்டால் சொரங்கு தொத்தி கொள்ளும்.
தோட்டால் நீ சொல்லி இங்க நான் சொல்ற ஆள் கிடையாது.
டேய்
நான் ராஜா, நான் சொல்றதா நீ சொல்லணும்.
பாத்தியா?
மணியா, சொரங்கு இல்லடா செரங்கு.
கேவா நீ அந்த உன் பொண்டாட்டி ஏன் போய் நீ சொல்லு.
மணி, சொரங்கு இல்ல செரங்கு.
ஓ சரங்கு இத தாத்தா சொன்னா இருப்பாரு.
அரகரா சிவ சிவா கங்காதரா கைலைவாசா, எங்கு பார்த்தாலும் சிவமண்டமாக தோன்றுகிறது.
காற்றனும் தென்றலாய் திடமுள்ள ரதமாய் திங்கள் வெண் குடையாய் அடலுடல் மன்மதன் ஐங்கரை பூட்டினாய். அன்புரை என இணைந்து இன்பத்தை தருவாய் கண்ணே, என் கண்ணே கண்ணே. பட்டுருது பலமாக அருகில் சுட்டருக்குது அருகில் வாவா
மலமாக
கண்ணே. அடி துருக்குது பல மாது என்னை சித்தரிக்குது அருகில் வாவா. அடி கொத்துருக்குது இனி அட்டி செய்திட வேண்டாம், கொத்துருக்குது இனி அட்டி செய்திட வேண்டாம். மஞ்சுள கோயிலையா கிட்டும் முகூர்த்தமுடன் பட்டு
பாருங்க, ஒரு புடி புடிச்சா உன் கையில் நவுறு கூடாது. அப்படி அதெல்லாம் ஓடி நடக்குது, தத்தி நடக்குற நீ. எங்க வாஜா இருக்கிறா ஒரே புடி தான். ஆமா, எங்க அத்தை கேள்வி மாதிரி இருந்தா கூட அப்படியே நின்றுடும். என்ன வாஜாரா?
டேய் டேய், இந்த கதையை நான் கேட்க வரல.
கேள்வியா நிக்குதா?
இல்லைங்க, அப்படி இருக்கணும். நீ என்னவா தேத்தி நடக்கிறாங்க, மெர்சல் மாதிரி ஓடுது.
கண்ணே
எங்கு பார்த்தாலும் சிவமயமாக தோன்றுகிறது. ஈசா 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 சீ சர்வேசா. தாயின் சிறந்தொரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பார்கள். என் தந்தை தெரிவித்தார், 48 நாள் சிவபூஜை நிறைவேறிய பிறகுதான் அவருடைய கணவரே வந்தாலும் வார்த்தை அறவேண்டும் என்று என் தந்தை தெரிவித்த வார்த்தை பொய்யாக்கிவிடும் அல்லவா?
ஓ
சற்று ஒரு பீர் மன்னவா. அரகரா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா
என்ன?
அரகரா. நீங்கள் சற்று ஒரு பீர் மன்னவா, பூஜை மூடிய சாந்தி இருப்பீர் மன்னவா. சற்று
ஐயோ ஐயோ
அடா பாவி, எனக்கு வர்றதெல்லாம் தீங்காவே வந்து நேருதாடா.
ஐயோ
ஏதோ நான் என் குறைக்குறி.
ஏய் ஐயோ ஏய் வாத்தா வாத்தா, நீ வெளிய வாடி, நீ வெளிய வாடி, வாத்தா, மூச்சா வெளிய வாடி.
என்னடா ஆச்சு?
ஏய் வாத்தா.
ஏண்டா இங்கதானா நின்று இருந்தா என்னடா பாவி கொட்டா பின்னால போனே, குரங்க என்ன கட்சி தான் முகம்.
மகாராஜா, என் பொண்டாட்டிக்கிறா பாரு, என்னை மூலையிலே தள்ளிட்டு மூக்குமலே கூத்துறாங்க.
கேவலம் உட்கார்ந்து. ஏண்டா கேவலம் ஒரு மனைவிடத்திலானா இப்பேற்பட்ட ஒரு அடி.
ஐயோ ஐயோ ரத்தம்
என்னடா ஆச்சு?
நக்கு நக்கு நக்கு.
இங்கே நக்கத்து அங்கேயும் அடி.
ஐயோ ஐயோ ரத்தம்.
டேய் டேய், என்னடா ஆச்சு? பாய் மூக்கெல்லாம் ரத்தம் ஒழுகுதாடா.
ஐயோ மகாராஜா, மூக்குல சேர்வா ஒழுது ஒழுண்டே இருக்குது.
என்னாச்சு? யாரா அடிச்சது?
ரத்தமும் ஒழுது மூக்குலயும் வருது.
டேய், யார் அடிச்சது?
என் பொண்டாட்டிங்க.
சே சே, ஆண்கள் குலத்திற்கு ஒரு அவமான சின்னம் ஒரு பெண்டீர் அடித்தார் என மாபெரும் சபையில் ஒன்று சொல்றீங்க. டேய், என்னடா இது?
மகாராஜா
டேய், நீ என்ன தப்பு செய்த?
உனக்கு நல்லா தெரியும்.
ஆமா,
என் கூட பிறந்தது ஒரே ஒரு தங்கச்சி.
ஆமா,
அது எங்க கொடுத்துக்குறோம்?
அப்படிதாங்க.
எங்க ஊர் பக்கத்து ஊரே கொடுத்துட்டுங்க.
ஆ
குடும்பம் நல்லா தான் என் மச்சான்.
ஆ
என் தங்கச்சி போன ராசி அவன் குடிகாரனா ஆகி போட்டான்.
ம் ஆமா,
குடிச்சிட்டு குடிச்சிட்டு என் தங்கச்சி தினமும் அடிக்கிறாங்க.
ஆமா,
என் குழந்தை என் வீட்டுக்கு வந்து 10 வருஷம் ஆகி போச்சு.
ஆ
என் குழந்தை இன்னைக்கு தான் வந்துக்குது, அண்ணன் வீட்டுக்கு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு வந்துக்குது.
பார்க்கலாம நான் வந்தேன் ஆ டேய் டேய், அதாம சொல்றா.
ஐயோ அவன் தான் அடிக்கிறா பாரு, நீ எப்படி அடிக்கிறாங்க?
ஆ.
என் வீட்டு.